கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இந்த நாளுக்கென்று தேவன் நமக்கு அருளியிருக்கிற ஜீவ வார்த்தை சங்கீதங்களின் புஸ்தகம் 9வது சிறுமைப்பட்டவர்களுடைய நம்பிக்கை கெட்டுப் போவதில்லை. என் கருமையான சகோதர சகோதரிகளே, இந்த நாள் கர்த்தர் உங்களின் நம்பிக்கைகளுக்கு நல்ல பதிலை தந்தும் தம்முடைய மகிமையை விளங்க பண்ணியும் ஆசீர்வதிக்கிற நாளாய் வாக்கு பண்ணி உள்ளார். இன்றைக்கும் அநேகருடைய வாழ்க்கையில் காணப்படுகின்ற சூழ்நிலைகள் சிறுமைப்படுத்தப்பட்டவர்களாய் பொருளாதாரத்தில், சரீரத்தில், குடும்ப சமாதானத்தில் என்று சொல்லிக்கொண்டே போகலாம். எல்லாவற்றிலும் ஏதோ ஒரு குறைவுகள், பெற்றுக்கொள்ள வேண்டிய ஜெயத்தை, ஆசீர்வாதத்தை பெற முடியாமலும் தாமதங்களும் தடைகளும் தடுமாற்றங்களும். இன்றைக்கு சூழ்நிலையின் மத்தியில் இருக்கின்ற யாரா இருந்தாலும் உங்களை பார்த்துதான் கர்த்தர் சொல்லுகின்றார், நம்பிக்கையில் உறுதியாயிருங்கள் என்றும் உங்களின் நம்பிக்கை வீண் போகாது என்றும் கர்த்தர் தம்மை நம்பினோர்களை கைவிடுவதில்லை என்றும். ஆகவே இன்றைக்கு நீங்கள் சிறுமையின் அனுபவத்திற்குள் இருந்தாலும் கர்த்தர் மேல் வைத்துள்ள நம்பிக்கையை கைவிட்டு விடாமல் தொடர்ந்து கர்த்தரை தேடுங்கள், அவர் சமூகத்தை வாஞ்சியுங்கள், அவரையும் பற்றி கொள்ளுங்கள், அற்புதங்களை காண்பீர்கள். பார்க்கலாம். மார்க் எழுதின சுவிசேஷம் 5வது அதிகாரத்தை நாம் வாசிக்கையில் அங்கே 12 வருடம் ஸ்திரீயை குறித்து பார்ப்போமானால், அவள் தனக்கு எப்படியாவது சுகம் கிடைக்க வேண்டி தன்னிடம் உள்ளவைகளை எல்லாம் அவள் செலவழித்தாள். செலவழித்தும் வியாதி சுகமாகாமல் மனமுடைந்தவளாய் குடும்பத்திலிருந்து தள்ளப்பட்டு, சமூகத்திலிருந்து விலக்கப்பட்டு, ஊரிலிருந்து பிரிக்கப்பட்டு, அடையாள வஸ்திரம் தரிக்கப்பட்டு, ஊருக்கு ஒதுக்கப்பட்டு நித்த கண்ணீருடன் தூங்காமல் விழித்திருந்தாள், செவிகளை திறந்திருந்தாள். அப்பொழுதுதான் அவளின் காத்திருப்புக்கு பதில் வந்தது, இயேசு வருகிறார் என்று. உடனே புறப்பட்டாள், விசுவாசத்துடன் வஸ்திரத்தை தொட்டாள், வல்லமையை பெற்றாள், வாழ்நாளெல்லாம் சுகித்திருக்கும்படியான சுகத்தை பெற்றுக்கொண்டாள் என்று வாசித்தருகின்றோம். இன்றைக்கும் கர்த்தர் இந்த வார்த்தையின் மூலமாய் 3 காரியங்களை நம் வாழ்க்கையில் கற்றுக் கொடுக்கின்றார். முதலாவதாக பார்க்கலாம், தனித்திருந்தாள் என்று. பெரும்பாடுள்ள ஸ்திரீயை குறித்து பார்ப்போமானால் அந்நாட்களில் இப்படிப்பட்டவர்களை சமுதாயம் அவர்களுக்கென்று அடையாள வஸ்திரத்தை கொடுத்து ஊருக்கு ஒதுக்குப்புறமாக அனுப்பிவிடுவர். அப்படியாக அனுப்பப்பட்ட அவள் தேவனிடத்தில் கண்ணீரோடு ஜெபித்தும் விண்ணப்பம் பண்ணியும் உபவாசித்தும் இருந்திருப்பாள்.
தனக்கு அற்புதம் செய்ய வேண்டும் என்று சொல்லி தேவன் சிறுமைப்பட்டவர்களின் ஜெபத்தை தள்ளாதவர், ஜெபத்திற்கு பதில் கொடுத்து அற்புதம் செய்தார் என்பதை அறிகின்றோம். இன்றைக்கும் நீங்களும் கூட உங்கள் சூழ்நிலைகளின் மத்தியில் யாரும் உதவி செய்வதற்கோ ஆறுதல் அளிப்பதற்கோ இல்லை என்றும் எல்லா பக்கமும் அடைக்கப்பட்ட நிலையில் தனிமை நிலையை உணர்வீர்களானால் தேவனோடு இடைப்படுங்கள், கர்த்தரை சார்ந்து கொள்ளுங்கள். சூழ்நிலைகளை புறம்பே தள்ளிவிட்டு தேவனை முதன்மைப்படுத்துங்கள். என்னை நோக்கி கூப்பிடு, நான் உனக்கு மறு உத்தரவு தருவேன் என்று சொன்ன தேவன் நிச்சயமாக உங்களுக்கும் அற்புதங்களை செய்ய வல்லவராய் இருக்கிறார். இரண்டாவதாக பார்க்கலாம், காத்திருந்தாள் என்று. என்றாவது இயேசு இந்த பக்கமாக வருவார் என்ற நம்பிக்கையோடு இயேசு அந்த பக்கமாக வருகிறார் என்று கேள்விப்பட்ட உடனே சென்று விட்டாள். மனிதனை நம்புவதை வீண் என்றும் கர்த்தரை நம்பி காத்திருந்தால் பார்ப்போம் என்றும் அவள் அறிந்திருந்தாள். அவளின் செவிகளை எப்பொழுதும் திறந்து வைத்திருந்தமையினால் இயேசுவின் வருகையின் சத்தத்தை கேட்டாள். இயேசுவை கண்டாள், சுகம் பெற்றாள், ஆசீர்வதிக்கப்பட்டாள். இன்றைக்கும் நீங்களும் கூட எந்த கடினமான சூழ்நிலையாக இருந்தாலும் சூழ்நிலைக்கு செவி கொடுக்காமல், சூழ்நிலைகள் பேசுகிற காரியங்களுக்கு உங்களின் செவிகளை திறவாமல் கர்த்தரின் சமூகத்தில் காத்திருந்து கர்த்தரின் சத்தத்திற்கு வார்த்தைக்கு செவி கொடுங்கள். அப்பொழுது அவரின் வல்லமையை உணர்வீர்கள், அற்புதங்களை காண்பீர்கள். மூன்றாவதாக பார்க்கலாம், அவள் சகித்திருந்தாள் என்று. அந்த ஸ்திரீ அநேக பாடுகளை சகித்தவளாய் காணப்பட்டாள். எப்படி எனில், சரீரத்தின் பலவீனம், மனதளவில் பலவீனம், சமுதாயத்தின் பேச்சுக்கள், தன்னிடம் உள்ளவைகளை இழந்ததினால் உண்மை, அதோடு மட்டும் இல்லாமல் இயேசுவிடம் எப்படி சுகம் பெற செல்லும் இடத்தில் ஜனங்களின் ஏச்சுக்கள், பேச்சுக்கள், இவற்றின் மத்தியில் அவள் இயேசுவின் அன்பினால் கட்டப்பட்டவளாய் விசுவாசத்தில் சென்றமையினால் இப்படி அவள் யாவற்றையும் சகித்தாள். தன்னை சுற்றி நெருக்கி ஏவுகிற யாவற்றையும் உதறிவிட்டாள். இயேசுவை மட்டுமே அவள் நோக்கி பார்த்தமையினால் இயேசுவின் அன்பு சகலத்தையும் சகிக்கும்படி செய்தது, சமாதானத்தை பெற்றுக்கொள்ள உதவி செய்தது என்று வாசிக்கின்றோம். இன்றைக்கும் என கருமையானவர்களே, நீங்களும் சூழ்நிலைகளினால் நெருக்கப்பட்டு நெருக்கப்பட்டு காணப்படுவீர்களானால் இயேசுவை அதிகமாக தேடுங்கள், நேசியுங்கள். அவரின் அன்பினால் சகலவற்றையும் சகிக்க முடியும். சூழ்நிலைகளை பார்க்காதபடி, அவைகளை சிந்திக்காதபடி இயேசுவிடம் அவரின் சமூகத்தை நாடும் பொழுது நீங்களும் சமாதானத்தோடு காணப்படுவீர்கள், ஆசீர்வதிக்கப்பட்டு அற்புதங்களை காண்பீர்கள். வார்த்தை விசுவாசியங்கள், தேவனின் மகிமையை காண்பீர்கள். இன்றைக்கும் இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களை யாரேனும் உங்களுக்காக கல்வாரி சிலுவையில் மரித்து உயிர்த்தெழுந்த இயேசுவை அறியாமலும் விசுவாசியாமலும் இருப்பவர்களானால் இன்றைக்கு உங்களை விசுவாசியுங்கள். இயேசு சூழ்நிலைகளை மாற்றி விடுவித்து வாழ வைப்பார், ஆசீர்வதிப்பார். இந்த வார்த்தைகள் மூலம் கர்த்தர் இன்று உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.